GENIUS TAMIZA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்னைக்கு ரயில்வேவோட அப்ளிகேஷன் IRCTC ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் ஃபோன் அப்டேட் வந்து கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணுற மாதிரி, அதாவது அவங்களோட சாஃப்ட்வேரோட வேகத்தை வந்து கூட்டுறதுக்கு நாங்கள் வந்து அப்டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நிறுவனத்தோட அந்த IRCTC அப்ளிகேஷனோட இயக்குனர், கவர்மெண்ட் அபிஷியல் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட இயக்குனர் சஞ்சய் ஜெயின் அவர் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சஞ்சய் ஜெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டில் ராணுவம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு துறை அப்படின்னு பார்த்தோம்னா ரயில்வே துறை. இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுக்க. அதனாலதான் இந்தியாவில் ராணுவத்துக்கு அடுத்து ரயில்வேக்கு அதிகமான பட்ஜெட் வந்து ஒதுக்குறாங்க. இந்த பட்ஜெட் ஒதுக்குறதுக்கு இந்த தடவை முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு ரீசன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம IRCTCயோட வேகத்தை வந்து ஏன் கூட்டணும் அப்படின்னா, சாஃப்ட்வேரோட வேகத்தை வந்து ஏன் கூட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளாம் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமௌண்ட் போயிருக்கும், டிக்கெட் வந்திருக்காது, அமௌண்ட் மட்டும் போயிருக்கும், டிக்கெட்டும் வராது, டிக்கெட் வர்றதுக்கு லேட் ஆகும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும். அது மாதிரி டிக்கெட் புக் பண்றதுக்கு லேட் ஆகும், இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து வந்திருக்கும். இதை எல்லாத்தையுமே வந்து இது அதாவது March, okay friends, March 2025 அது வரைக்கும் தான். அதுக்கடுத்து இது எதுவுமே வந்து நடக்காது. நீங்க வந்து 10 செகண்ட்ல டிக்கெட் வந்து புக் பண்ற மாதிரி வேகத்தை வந்து கூட்ட போறோம், அதாவது சாஃப்ட்வேரோட ஸ்பீடை வந்து கூட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த துறையோட இயக்குனர், அந்த அப்ளிகேஷனோட இயக்குனர், அந்த அப்ளிகேஷனுக்கு ஒரு கண்ட்ரோலர், ஓகே கண்ட்ரோலர் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து நியமிச்சிருக்காங்க. அவர் பேர் தான் சஞ்சய் ஜெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இதனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து சொல்லிடுறேன். நம்ம எல்லாருமே வந்து ரேஷன் கடைக்கு வந்து போயிருப்போம். அங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வந்து உழுகாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபிங்கர் பிரிண்ட் உழுகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே வந்து ஸ்பீட் வந்து கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே 2GB, okay friends, 2GB ரேம்ல speed வந்து வச்சிருப்பாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா 2G ஸ்பீடுனால அங்கே வந்து நமக்கு வந்து டவர் வந்து கிடைக்காது. என்ன செய்ய முடியும், நம்ம வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வர்றதுனால இப்போ தான் டெக்னாலஜி வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி 2027க்குள்ள இந்தியாவோட புல்லட் ரயில் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. அதுக்கான ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நர்மதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குஜராத்தில் நர்மதை அப்படிங்கிற ஒரு ரிவர் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரிவரோட ஆழம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 77 மீட்டர் சம்திங் போட்டிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூஸ் பேப்பர்ல அந்த 77 மீட்டருக்கு கீழே வரைக்கும் தூண் கட்டி அது மேல வந்து பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புல்லட் ரயிலுக்கு அந்த தூணோட நீளம் வந்து எதளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குதுப் மினார் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். குதுப் மினாரா சாய் கோபுரமா சரியா தெரியல. அதோட லென்த் வந்து 77 மீட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதளவுக்கு உள்ள வந்து தூண் வந்து வச்சு இது மாதிரி பாலம் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2027ல இந்தியாவில் கண்டிப்பாக வந்து புல்லட் ட்ரெயின் வரும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புறேன். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரி ரயில்வே சம்பந்தமாகவும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMIZA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.